இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டா. காலம்புலேருந்து பல ஆளுகள் ஃபோன் பண்ணி புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்த்து தெரிவிக்கிறவன்ட்ட வந்து முதல்ல அவசரமாக இன்றைக்கி ஏன்டா தெரிவிக்கிறேன்னு கேட்காம நன்றி அப்படின்னு சொன்னோன்னே அதில் 2-3 பேர் சொன்னாங்க, நான் தெரிவிக்கிற வாழ்த்துக்கு நீ மறுபடியும் ஏன் வாழ்த்து தெரிவிக்கலேன்னு. இல்லைப்பா, நீ வாழ்த்து தெரிவித்தனா நன்றி தெரிவித்தேன். என்னை பொறுத்தளவில் இன்றைக்கி புத்தாண்டு இல்லைப்பா, ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை வரும்போதே என்னை பொறுத்தளவில் புத்தாண்டு வரும்னு. அந்த நண்பர் ஒரு தீவிர தமிழ் நண்பர். அப்போ அவர் சொல்லும்போது சொன்னார், அன்னைக்கு நீ வாழ்த்து சொல்லு, இன்னைக்கு நீ எனக்கு வாழ்த்து சொல்லு. அது தமிழ் ஆண்டு பிறப்பு இல்லை ஹிந்து ஆண்டு பிறப்பு. ஆனால் உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய பொதுவான ஆண்டு பிறப்பு மதச்சார்பற்ற ஆண்டு பிறப்பு அதுன்னு சொன்னான்னா ஜனவரி 1. அதனால மதச்சார்பற்ற ஆண்டு பிறப்புக்கு நீ எனக்கு ஏன் வாழ்த்து தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டார். அப்போ தான் யோசித்தேன், மதச்சார்புள்ள ஆண்டு பிறப்பு எது, மதச்சார்பற்ற ஆண்டு பிறப்பு எதுங்கக்கூடிய ஒரு குழப்பம் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த பதிவை நம்ம இன்றைக்கி VSRC வலைத்தளத்தில் நம்ம போடுறோம். மதச்சார்புடைய ஆண்டு பிறப்பு எது, மதச்சார்பு இல்லாத ஆண்டு பிறப்பு எதுங்கக்கூடியதை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மதச்சார்பு மதச்சார்பின்மைங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த ஆண்டு கால கணக்கீடை பற்றி நம்ம கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு நம்ம கொண்டாடப்படக்கூடிய இந்த ஆண்டு பிறப்பு என்பது ரோம கிரேக்க கேலண்டர்களை அடிப்படையாக கொண்டு வந்தது. ரோமானிய நாட்டில் உள்ள கேலண்டருக்கு வந்து ரோமலஸ் அப்படின்னு பேர். அங்கே உருவான கேலண்டர் இது. இந்த ரோமலஸ்ங்கக்கூடிய கேலண்டர் இயேசு கிறிஸ்து பிறப்பதாக சொல்லப்படுவதற்கு ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன்னரே உருவான ஒரு கேலண்டர். இந்த கேலண்டர்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கேலண்டர்ல மொத்தம் குறிக்கப்பட்டுள்ளது 10 மாதங்கள். இன்னும் சொல்ல போனா ஒரு வருஷங்கிறது 304 நாட்களை கொண்டது. ஏன்னா கடும் பனிக்காலமான ஜனவரி பிப்ரவரி அந்த கேலண்டர்ல முதல்ல இல்லை. அப்ப இந்த கேலண்டர் எதை மையமாக வைத்து குறிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா, மார்ச் மாதத்தை முதல் மாதமாக கொண்டது. ஏன் மார்ச் மாதத்தை முதல் மாதமாக கொண்டது அப்படின்னு சொன்னா, மார்ஸ் அப்படிங்கக்கூடியது போர்க்கடவுளான செவ்வாய். நம்ம ஊர்ல இன்னைக்கு நம்ம மேஷ ராசிம்போ, மேஷ ராசிக்குள்ள மேஷ ராசி தான் முதல் ராசி. அந்த மேஷ ராசியை வந்து நம்ம செவ்வாயை வந்து சூடாக சிவப்பாக நம்ம இன்னைக்கு உருவகப்படுத்துவது நம்ம ஊரில் நம்ம ஜோசியக்காரங்களும் சொல்லக்கூடிய விஷயந்தான். அதனால தான் இந்த செவ்வாய்க்கு பிரீதி பண்ணணுமோ சிவப்பு கலரில் போய் துர்கைக்கோ முருகனுக்கோ மாலை போடு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இன்னைக்கு நம்ம ஊர்லேயும் இருக்குது. இதே தான் ரோமாபுரியிலும் பின்பற்றப்பட்டது. அப்போ இந்த போர்க்கடவுள் பேரில் மார்ஸ், செவ்வாய்க்கு இங்கிலீஷில் மார்ஸ்ன்னு பேர். இந்த மார்ஸை மையப்படுத்தி வந்த மாதத்தின் பெயர் மார்ச்.
அந்த மாதம் தான் என்ன ஆகும் அப்படின்னா பனியெல்லாம் தீந்து சூடு ஆரம்பிக்க தொடங்கின உடனே எல்லா மரங்களும் பூத்து குலுங்கும். ஸோ பூத்து குலுங்கக்கூடிய காலத்தை முதலாவதாக கொண்டு, அதனால தான் பொண்ணு கூட வயசுக்கு வந்தால் பூ படையிறான்னு நம்ம சொல்லக்கூடிய வழக்கம். இந்த பூத்து குலுங்கக்கூடிய இந்த முதல் மாதம் மார்ச், பூ நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகும், பூவுக்குள்ள சின்ன சின்ன விதைகள் உருவாகும். அப்போ ஏப்ரல் மாதம் என்ன ஆகும், இந்த விதைகள் மேலேருந்து கீழே வரும். இந்த விதைகள் கீழே விழும்போது அது எப்படி வர நினைக்கிறாங்க மக்கள், ஏப்ரலிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூமி விதைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதம். அதை வைத்து ஏப்ரல் அப்படின்னு அதுக்கு அடுத்த மாதத்துக்கு பெயர். அதுக்கு அடுத்தது மெய் அப்படிங்கக்கூடிய பேர்ல அடுத்த மாதம் வருகிறது. அதுக்கு என்ன பொருள்? மெய் அப்படிங்கக்கூடியது அட்லஸின் மகளாக கருதப்படுகிறது கிரேக்க ரோம நாகரிகத்துல. அதுல இன்னொரு ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, வளர்ச்சியின் கடவுள், காட் ஆஃப் குரோத் அப்படின்னு சொல்றது இந்த மாய் அப்படிங்கக்கூடியதை சொல்றது. ஸோ ஒரு தரம் விதை கீழே விழுந்தால் அதிலிருந்து ஒரு வளர்ச்சி ஏற்படுகிறது. ஸோ அந்த வளர்ச்சியை மையப்படுத்தி மூன்றாவது மாதமாக மே வருகிறது. அதோடு ஜூனியர்ல இருந்து ஜூனியஸ் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை வச்சு உங்களுக்கு ஜூன் மாதம் வருகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா quintiles, sextiles, September, October, November, December அப்படின்னு அடுத்தது. இது வந்து நம்பர். குவின்டைல்ஸ்னா 5. ஏன்னா முதல்ல மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரை பார்த்தோம். இந்த 4க்கு அப்புறம் 5வது குவின்டைல்ஸ். செக்ஸ்டைல்ஸ் 6, அதாவது இன்னைக்கு வந்து 6. செப்டம்பர் சப்தா 7, ஆக்டோ ஆக்டா அக்டோபர், நவா நவம்பர், தசா டெசி டிசம்பர். எப்படி இந்த 10 மாதங்கள் ரோமானியர்களால் கடைபிடிக்கப்பட்டது. காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் 12 மாதங்கள் தான் ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கக்கூடிய மக்கள் தெளிவுபடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, கிரீக் காட்ஸான ஜனவரி, பிப்ரவரி அவங்க பேரில் 2 மாதங்கள் கடை மாதமாக சேர்க்கப்படுகிறது. அதுதான் இந்த ஜனவரி, பிப்ரவரி. இப்படியாக ஒரு வருஷத்தை ரோமானியர்கள் கணக்கிட்டு கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த ரோமானியர்கள் கணக்கிட்டு கொண்டிருந்த சமயத்துல இந்த இயேசுநாதருங்கக்கூடியவருக்கும் ஐரோப்பியாவுக்கும் ஸ்நான பிராப்தி கூட கிடையாது. அவர் தோன்றியது இஸ்ரேலுங்கக்கூடிய நாட்டில். அப்ப ரோமாபுரியை கான்ஸ்டன்டைன் ஆளுக்கூடிய நேரத்தில் ரோமாபுரியை என்ன பண்றார் அப்படின்னா, ரோமாபுரியின் ஸ்டேட் ரிலிஜியனாக கிறிஸ்டியானிட்டியை அறிவிக்கிறார். எப்பவுமே இந்த கிறிஸ்தவ மதம் போகக்கூடிய எந்த நாட்டிலையுமே அந்த நாட்டின் கலாச்சாரத்தையோ பண்பாட்டையோ இல்லைன்னா பாரம்பரியத்தையோ வாழ விட்டது இல்லை. அப்படி வாழ விடாத ஒரு காரணத்தினால் அங்க இருக்கக்கூடிய நேட்டிவ் கல்ட் இதெல்லாம் அழிக்கப்படுகிறது. அப்ப சில என்ன பண்ண முடியும்? இப்ப நீங்க ஒரு வரலாற்றை உருவாக்கிட்டீங்க. இப்ப இயேசுநாதர் வரலாறையே எடுத்துப்போமே. இப்ப இயேசுநாதர் பிறந்த நாள்னு சொல்லக்கூடியது டிசம்பர் 25ங்கிறாங்க. சிலவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இயேசுநாதர் பிறந்தது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி அப்படின்னு கொண்டாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
மார்ச் மாதம் 25ஆம் தேதி தான் இயேசுநாதர் பிறந்தார்னு கொண்டாடப்பட்ட காலங்களும் உண்டு. ஏன்னா யூத முறைப்படி பிறந்த ஒரு ஆள் இன்னைக்கு இந்த ஒரு 1ஆம் தேதி ஜனவரி பிறந்தார்னா அவர் ஒரு மகானாக இருந்தால் அவர் ஜனவரி 1ஆம் தேதி தான் மறைய வேண்டும் அப்படிங்கிறது யூத நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை வச்சு மார்ச் மாதம் 25 தான் பிறந்து மார்ச் மாதம் 26ஆம் தேதி தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு கொண்டாடக்கூடிய ஒரு மரபும் கிறிஸ்தவ மதத்தில் இருந்தது. அதனால இந்த பல சர்ச்சைகளுக்கு அப்புறம் 25ஆம் தேதி டிசம்பர் தான் இயேசுநாதர் பிறந்ததாக கடைசியாக எல்லாரும் சேர்ந்து எடுத்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது இது ஒரு காம்ப்ரமைஸ்டு டிசிஷன். இதுதான் கரெக்டாக எக்ஸாக்டாக இயேசுநாதர் பிறந்தாருங்கக்கூடியதை சர்ச்சு கூட ஒத்துக்கலை. நான் என்ன ஒத்துக்கிறது, சர்ச்சே ஒத்துக்கலை. ஸோ இதுதான் இந்த வரலாறு. அப்போ 25ஆம் தேதி ஜனவரி மாதம் அவர் டிசம்பர் மாதம் அவர் பிறந்தார்னு வரும்போது ஏன் இந்த டிசம்பர் 25 அவர்கள் குறித்தார்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, 25ஆம் தேதி டிசம்பர் மாதத்தை ரோமாபுரியில ஒரு விழாவாக கொண்டாடுறாங்க. டெய்ஸ் நட்டாலிஸ் சாலஸ் அப்படிங்கக்கூடிய பேர்ல அந்த விழா கொண்டாடப்பட்டது. அது என்ன அப்படின்னா, சூரியன் அனைத்தையும் வெல்லக்கூடிய சூரியனின் பிறந்த நாளாக அந்த நாள் கொண்டாடப்பட்டது. ஏன் அந்த நாளை வந்து 25 டிசம்பர்ல கொண்டாடினாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, 25 டிசம்பர் தான் உலக, அதாவது நம்ம வட துருவத்துல அதிகப்படியான இரவு நேரம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் என்னன்னா பகல் நேரம் அதிகரிக்க தொடங்கும் 25 டிசம்பருக்கு அப்புறம். ஸோ அதுதான் சூரியன் உதயமாகக்கூடிய நாள், அதான் சூரியனின் பிறந்த நாள் அப்படிங்கக்கூடிய ஒரு பண்பாட்டு இது. இப்போ நம்ம ஊர்ல நம்ம மகரத்துல நம்ம பொங்கல் கொண்டாடுறோம். தை பொங்கல் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, அன்னைக்கு தான் நமக்கு இருட்டு அதிகம் இருந்து சூரியனுக்குள்ள இது அதிகமாக வரக்கூடிய நாள். அதாவது தென்துருவத்திலிருந்து சூரியன் வடக்கு நோக்கி நகரக்கூடிய நாள். நம்ம இங்க கொண்டாடுற இந்த பொங்கலை மாதிரி அந்த ஊர்ல கொண்டாடப்பட்டது தான் அந்த நிகழ்வு. என்ன பண்ணாங்க, அந்த நிகழ்வு தான் இயேசுநாதர் பிறந்த நாள் ஆக்கிட்டாங்க. இப்ப எப்படின்னு சொன்னா, சூரியன் இயேசுநாதராக மாறிவிட்டார், கொண்டாடப்பட்டது. அப்போ இந்த இயேசுநாதர் பிறந்த மாதம், இப்போ வந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து இங்கிலீஷ் பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நம்ம ஊரில் உள்ள இந்த மேஷ ரிஷப மிதுன கடக ராசி பலன் பண்ணி அங்கேயும் போட்டிருப்பான். அதில் ஏரிஸ் டாரஸ்ன்னு வரிசையாக இங்கிலீஷில் போட்டிருப்பான். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 29 டிசம்பரில் 21ஆம் தேதி டிசம்பர்லேருந்து 21ஆம் தேதி ஜனவரி வரை இருக்கிற மாதத்துக்கு கேப்ரிகான்னு பேர். இந்த இயேசுநாதர் அந்த கேப்ரிகான் மாதத்தில் பிறந்ததுனால் இந்த கேப்ரிகான் மாதம் தான் ஆண்டின் முதல் மாதம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்து அந்த மாதத்தை முதல் மாதமாக கிறிஸ்தவ மதம் மாற்றியது. அப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஜனவரி 1 என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. முதல்ல 25ஆம் டிசம்பர்ல அந்த வின்டர் சால்சிட்டைஸ் அப்படிம்போம். அந்த வின்டர் சால்சிட்டைஸை வந்து இயேசுநாதர் பிறந்ததாக இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அது நம்ம மரபிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. நம்ம எந்த மரபை பின்பற்றினோமோ இதே மரபைத்தான் கிரேக்கர்களும் ரோமானியர்களும் பின்பற்றினார்கள். எடுத்துட்டதையும் கூட அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு, அதிகம் இருட்டு இருக்கக்கூடியது எவனாவது முதல் மாசமா வச்சிருப்பானா, இல்லை இரவும் பகலும் சமமா இருக்கக்கூடியதை ஒருத்தன் வந்து முதல் மாசமா வச்சிருப்பானா? ரெண்டாவது, நீங்க அதுலேயும் நல்லா கவனிக்கணும். ஆரம்ப கேலண்டர்ல ஜனவரி பிப்ரவரி மாசமே கிடையாது. ஏன் இந்த 2 மாசமும் கிடையாதுன்னா, கடும் குளிர், எந்த நடவடிக்கை எந்த ஆக்டிவிட்டியும் இல்லாத ஒரு மாசம், எந்த ஆக்டிவிட்டி எந்த ப்ரொடக்டிவிட்டியும் இல்லாததை ஒருத்தன் முதல் மாசமாக கொண்டு வரான்னா, ஒருத்தன் வீட்டில் ஏறும்போதே சாவோடி தொடங்குற மாதிரி இதுக்கு அர்த்தம். பூத்து உயிர் பூத்து உயிர்கள் உருவாகக்கூடிய காலத்தில் தொடங்கிய ஆண்டை இவர்களால் எழுதப்பட்ட இயேசுநாதரின் வரலாற்றை உலகமயமாக்குவதற்காக ஒரு 25ஆம் தேதி டிசம்பர் என்பதை ஏற்படுத்தி அந்த கேப்ரிகான் அப்படிங்கக்கூடிய ஒரு மாதத்தை மையப்படுத்தி ஜனவரி 1ஆம் தேதி மதத்தின் அடிப்படையில் ஒரு மத ஏகாதிபத்தியத்தை உலகளாவில் எங்க மதம் சொல்லியிருக்கு, அதனால நீ தான் அதை தான் வருஷ பிறப்பாக கொண்டாட வேண்டும். இதற்கு பின்னாடி எந்த அறிவியல் இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என் மதம் சொன்னதைத்தான் நீ கொண்டாட வேண்டும் கூடிய ஒரு மத ஏகாதிபத்தியத்தின் அடிப்படையில் உருவானது தான் இந்த ஜனவரி 1. இன்னும் சொல்ல போனா இது தனியா வந்திருக்கு அப்படின்னு கேட்டா அதுக்கு சில கிறிஸ்தவ அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, யூத முறைப்படி ஒரு குழந்தை பிறந்தா அதிலிருந்து 8வது நாள் சுன்னத்து பண்ணுவாங்களாம். 25ஆம் தேதி இயேசுநாதர் பிறந்தா இப்ப பாருங்க, 25, 26, 27, 28, 29, 30, 31, 1ஆம் தேதி 8வது நாள். அந்த 1ஆம் தேதி எங்கக்கூடியது இயேசுநாதர் சுன்னத்து செய்த நாள், அதனால அதை கொண்டாடுகிறார்கள். அதனால் அது ஏற்கனவே கிறிஸ்தவ விழாவாகத்தான் இருந்தது. அந்த கிறிஸ்தவ விழாவில் தான் நாங்கள் 1ஆம் தேதியை கொண்டாடணும்னு சில கிறிஸ்தவ அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்ப இதிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாகிறது, ஒரு அறிவியலின் அடிப்படையில் கொண்டாடப்பட்ட ஒரு நிகழ்வு அழிக்கப்பட்டு மதத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு இதை செக்யுலர் நியூ இயர் என்று இந்த உலகம் சொல்கிறது. இப்போ இன்னும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த இயேசுநாதர் பிறந்த தினங்கக்கூடியது 25 கொண்டாடினதுக்கு காரணம் அந்த வின்டர் சால்சிட்டைஸ் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னேன். இத வேற மாதிரியாகவும் இது கொண்டாடப்படுகிறது. இதை எப்படி இவங்க கொண்டாடி இருக்காங்க அப்படின்னா, சாட்டர்லினா அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு அந்த காலத்தில் அந்த பக்கத்தில் இருந்திருக்கு. மித்ரா அப்படிங்கக்கூடிய தேவதைக்காக கொண்டாடப்பட்டது. அந்த மித்ராங்கிற தேவதை வேற யாரும் கிடையாது, சூரியனை தான் கிரீக்கில் வந்து அப்படி சொல்லக்கூடிய வழக்கம். இங்க கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல சேட்டன்கக்கூடியதை மையமாக சொல்கிறார்கள். சேட்டன்னா சனி. இப்போ கொஞ்சமாவது ஜோதிடத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த 12 கட்டம் வரக்கூடிய இந்த 12 கட்டத்தில் மகரம் கும்பம் ஆகிய 2 ராசிகளுக்கும் அதிபதியாக சொல்லப்படக்கூடியது சனி. இந்த சனியைத்தான் அவர்கள் சாட்டன்னு சொல்றான். நம்ம ஊர்ல எதை சனியின் ஆதிக்கம் உள்ளதுனால அந்த நிகழ்வை சனி என்று சொல்லியும், மித்திரன்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கு நம்ம எப்படி நம்ம மகர சங்கராந்தியில் சூரியனை நாம் கொண்டாடுகிறோமோ அந்த சூரியனுக்குத்தான் விழா கொண்டாடப்படுகிறது. அந்த நிகழ்வுக்கு அவர்கள் சாட்டர்லினாங்கக்கூடிய தெய்வதையை முன்வைத்தவர்கள் அந்த பேரை வைக்கிறார்கள். அதுவும் இன்னைக்கு நம்ம ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய இந்த சனி மகர ராசியின் அதிபதி என்பதை மையமாக வைத்துத்தான் அதுவும் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாச்சுன்னா இயேசுநாதரை சனின்னு சொல்ல முடியுமா நம்ம? ஏன்னா அந்த இப்போ ஒரு ஒரு நிகழ்கால நிகழ்வை நீங்கள் வந்து ஒரு இருந்த ஒரு கால பண்பாட்டை எடுத்துக்கும் போது சூரியன்னு சொன்ன மாதிரி சனின்னு நீங்கள் இயேசுநாதரை சொல்றதுனால எனக்கு ஆட்சேபனை இல்லை, நீங்கள் தாராளம் சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு பண்பாட்டு கூரையும் இன்று அவர்கள் எடுத்துக்கொண்டுள்ளார்கள். இந்த பண்பாட்டு கூறும் நம்ம நாட்டில் இருந்துச்சு. அதே நேரத்தில் நாம் இதை ஆண்டு பிறப்பு என்று சொல்லவில்லை. ஏன்னா இருள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, உயிர்கள் அடங்கக்கூடிய ஒரு மாதம், இது தொடக்க மாதமாக இருக்க முடியாது என்பதை உறுதியாக தெரிந்த உலக சமுதாயமே இதை வந்து ஆண்டு பிறப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டு பிறப்பாக நம்ம பூக்கக்கூடிய காலங்களை தான் ஏற்றுக்கிட்டு இருக்கு. மார்ச் மாதத்திலிருந்து வரிசையாக சில இடங்களில் மார்ச், சிலதில் ஏப்ரல், சிலதிலுமே இப்படித்தான் இந்த ஆண்டு பிறப்பு கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த அறிவியல் பூர்வமான ஆண்டு பிறப்பை மாற்றி மதத்தின் அடிப்படையில் கொண்டு வந்த ஒரு ஆண்டு பிறப்பை செக்யுலார் ஆண்டு பிறப்பு, உலகாதய ஆண்டு பிறப்பு இப்படியெல்லாம் சொல்லி மதவாதத்தை இந்த உலகம் செக்யுலார் என்றும் அறிவியலை மதவாதம் என்றும் சொல்லக்கூடிய ஒரு ஒரு மோசமான ஒரு ட்ரெண்ட் இன்னைக்கு நிலவில் இருக்கு. அதனால இதை அந்த ஆங்கில ஆண்டு பிறப்பு வாழ்த்துக்கள், செக்யுலார் ஆண்டு பிறப்பு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தயவு செய்து இந்த அறிவியல் கண்ணோட்டத்தையும் புரிந்து கொள்வோம். ஒரு ஆண்டு பிறப்பு என்பது எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை முன்னாடி நம்ம பார்த்தோம். மார்ச்சிலிருந்து எப்படி வந்ததுன்னு உலகம் முழுவதும் இதுதான் கொண்டாடப்பட்டது. ஒரே ஒரு மதத்தை சார்ந்த ஒருவர் பிறந்ததாக சொல்லப்பட்டு அதன் அடிப்படையில் மாற்றப்பட்ட புனையப்பட்ட ஒன்றை ஆண்டு பிறப்பு என்று கொண்டாடுவது மதச்சார்பின்மைக்கு விரோதமானது, பன்முகத்தன்மைக்கு விரோதமானது, அறிவியலுக்கு விரோதமானது, பண்பாட்டுக்கு விரோதமானது, மனித குல தர்மத்திற்கு விரோதமானது. இப்படிப்பட்ட இயற்கைக்கு முரணான ஒரு விஷயத்தை 21ஆம் நூற்றாண்டு கம்ப்யூட்டர் யுகம், அறிவியல் முதிர்ச்சி பெற்ற யுகம் அப்படிங்கக்கூடியதில் கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா நம்மளையும் கூட முட்டாள்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தயவு செய்து இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லக்கூடியதை நம்ம நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம நாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் மட்டுமில்லை, மனித குலத்துக்கே செய்யக்கூடிய ஒரு சேவையாக அமையும்.